வடியல் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தே தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அரை கிலோ ஆனியன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கோம். அடுத்து ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை கட் பண்ண சிக்கனை நல்லா மசாலா பீஸ் பீஸாக போட்டு, லெக் பீஸ் பார்த்திங்களா நல்லா மசாலாவாக போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். எப்படி வடியல் பிரியாணி செய்யலான்றதை பார்க்கலாம். ம் இப்போ பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு சவுண்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பட்டை லவங்க ஏலக்காவை போட்டுறோம். பட்டை லவங்க ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா வெடித்து வரணும் ஏன் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை லவங்க ஏலக்காய் நல்லா வெடித்து வந்துடுச்சு மக்களை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு பச்சை மிளகாய். பச்சை மிளகா போட்டோன்னே பச்சை மிளகாயும் வெடிக்கும். பச்சை மிளகா போடும் போது பார்த்து போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நல்லா வெடிச்சிடுச்சு மக்களை. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெங்காயத்தை கொட்ட போகிறோம்.
அரை கிலோ எவ்வளோன்னு
வெங்காயம் ஒரு கிலோ பிரியாணிக்கு நான் வந்து இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு வெங்காயத்தை எடுத்திருக்கேன். வெங்காயத்தை எடுத்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா விட்டுணுங்க. நல்லா வேக விட்ட அப்போ தான் வந்து அந்த வடியல் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரையும் நம்ம அப்படியே அடுப்பில் விட்டுலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வெங்காயம் முருகலை. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரையும் நல்லா முருக வைக்கணுங்க. இந்த வெங்காயம் முருகிற வரையும் நம்ம என்ன அடுத்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடியல் பிரியாணிக்கு தனியாக ரைஸை வடிக்க போகிறோம். அது வந்து இந்த பாத்திரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு மூணு லிட்டர் தண்ணி நான் எடுத்திருக்கேன். மூணு லிட்டர் தண்ணியை நல்லா இப்போ வந்து உலைய வைக்க போகிறேன். அந்த உலைக்கு தேவையானது என்ன அப்படின்னா புதினா போட்டாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதினாக்கு அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணும் போட்டோம் அப்படின்னா உலையில் வேகிற அரிசிக்கு நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்காக நம்ம அது போடுறது. அது இல்லாமல் ஒரு ஸ்பூனு ஆயில் போடுறோம்.
பட்டை ரெண்டு உடச்சி போட்டிருக்கேன், லவங்கம் நாலு போட்டிருக்கேன், ஏலக்காய் ஒன்று போட்டிருக்கேங்க.
ஏலக்காய்.
இதுக்கு அடுத்து கொஞ்சம் ஆயிலை நான் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு அரிசி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் அரிசி போடணும். இப்போ நல்லா தண்ணி கொதி வர வரலையும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ஆஃப் பாயிலாக
அதுக்காட்டியும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆனியனை ரை ஃப்ரை ஆகிடுச்சான்னு நம்ம செக் பண்ணலாம் வாங்க.
ஃப்ரை ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் முருகட்டுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் அந்த வடியல் பிரியாணிக்கு டேஸ்ட்டு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் கொல கொலன்னு வெந்திருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்துடுச்சு. அடுத்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது கால் கிலோ அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டேன். இந்த இஞ்சி பூண்டை போட்டு நல்லா பரட்டணுங்க. நல்லா ஆனியனோட கிளறினா தான் இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே எண்ணெயிலே வேக விட்டுணுங்க.
ஏன்?
அடுப்பு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் இழுத்து அப்படியே ஒரு மாதிரி கிரேவி மாதிரி வரும். அடுத்து இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இதானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் நம்ம போட போகிறது மிளகாத்தூள், மல்லித்தூள், அடுத்து நான் என்னோட ரகசியமான பிரியாணி மசாலா அது ஒரு ஸ்பூன் போட போகிறேங்க. இஞ்சி பூண்டு நல்லா இந்த கலரில் வரணுங்க. இந்த கலரில் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருந்து இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா எடுத்து வச்சுருந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் நம்ம ஸ்பெஷல் பிரியாணி மசாலா மூணையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா கிளறி விடுறோங்க. மசாலா போட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அறுத்து வச்சுருந்தோம்ல தக்காளி, அடுத்து வச்சிருந்த தக்காளியை நம்ம இப்போ போட போகிறோங்க. நான் வந்து ஒரு கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ அளவுக்கு, அதாவது இரநூத்தம்பது கிராம் தக்காளியை ஆட் பண்ணியிருக்கேன்.
இரநூறு.
எதனால அப்படின்னா சிக்கன் பிரியாணிக்கு தக்காளி நம்ம ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தான் ஆட் பண்ணணும். இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் புளிப்பான டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்குங்க, ஜூஸியாக கிடைக்கும். அதனாலங்க இப்போ இந்த தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா நல்லா கெட்டியாக வர வரலையும் நம்ம அப்படியே வச்சிடணுங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டதுக்கப்புறம் அது கரையிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு கை அளவுக்கு உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அப்போ தான் வந்து அந்த தக்காளி சீக்கிரமாக மசிங்க.
இது ஆல்ரெடி இதுலேயே
ஆல்ரெடி நம்ம பரட்டி வச்சுருக்கோம்ல எங்கள் சிக்கனு, அந்த சிக்கன்லேயும் வந்து நம்ம மசாலாவில் உப்பு ஆட் பண்ணிக்கனால உப்பு தேவைன்ற அளவுக்கு நம்ம பார்த்து போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மல்லி புதினாவை நான் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கணுங்க. எதனால அப்படின்னா நம்மளுக்கு அந்த புதினாவோட வாசம் இப்போ தான் இந்த மசாலாவில் இறங்குங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி மசஞ்சிச்சான்ட்டு பார்க்குறோங்க. பாருங்கள், நல்லா தக்காளி மசஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மசாலா போட்ட சில்லி சிக்கன் சிக்கனை என்ன பண்ணுறோன்னா ஆட் பண்ணுறோம். இந்த சிக்கனில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், தயிர், லெமன் எல்லாமே ஆட் பண்ணி, இஞ்சி பூண்டு எல்லாமே ஆட் பண்ணி பரட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க.
இஞ்சி பூண்டு.
நம்ம எப்பயும் சாப்பிட்ற பிரியாணி போல் இல்லாமல் இது ஒரு ஸ்பெஷலாக இருக்குங்க. இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா அந்த மசாலாவோட பெரட்டி விட்றோங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் நூறு எம்எல் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. அதை இப்போ ஆட் பண்ண போகிறேங்க. தயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நிறைய பேர் நினைப்பாங்க தயிர் பிரியாணிக்கு எதுக்கு ஆட் பண்ணுறாங்கன்னு. தயிர் தாங்க புளிப்பு தன்மையை தரும்.
அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே அதில் தாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் ரெண்டு லெமன் அளவுக்கு புளிஞ்சு வச்சுருக்கேங்க. அடுத்து அதை ஆட் பண்ண போகிறேங்க. கொட்டை இல்லாமல் ஆட் பண்ண போகிறேங்க. பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுணுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வருங்க. நம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணுறோங்க.
ம்.
இப்போ தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து இந்த சிக்கன் வேகிற வழியும் இதை மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அடுத்து என்ன பண்ணுறோன்னா நம்ம ஒலைய வச்சோம்ல, அது வெந் ஒலை வந்துட்டான்னு பார்க்குறோங்க. இப்போ தான் கொஞ்சம் சூடாக இருக்குங்க, இன்னும் ஒலை வரல. ஒலை வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை ஆட் பண்ணும்போது பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க பாசுமதி அரிசி. இப்போ எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒலை நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ அரிசி என்ன பண்ண போகிறேன்னா இதில் ஆட் பண்ண போகிறேங்க. சிக்கன் வெந்துடுச்சான்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்னா தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ண போதுன்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி அதுலேயே நம்ம சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வருங்க. அதனால்
ஒரு பீஸ் தூக்கிடுவாங்க.
சிக்கன் பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சான்ட்டு நம்ம பார்க்க போகிறோங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு கிளறி கிளறி விட்டு மூடி போட்டுடலாங்க. இப்போது அரிசி வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உடையணுங்க. அரிசி வெந்துடுச்சுங்க. இந்த மாதிரி உடையணும். உடஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாங்க.
ஆ.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரேவியை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு மூணு பீஸோட எடுத்து வச்சுக்கிறோம். எதனால் இதை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த கிரேவியை ஆட் பண்ண போகிறோங்க.
கிரேவி மட்டும் கறி எடுக்காத.
இப்போ ரைஸை பார்த்தீங்கன்னா வடிச்சாச்சுங்க. வடித்து தண்ணி எல்லாமே இது பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா இந்த பிரியாணியில் அரிசி எல்லாமே முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் நல்லா வடித்து இது போல் வடித்து நம்ம கொட்டியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் போட்டு ஒரு கிள மேலே எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த கிரேவி போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் அடியில் ஒரு பேன் வச்சு இப்போ தம் விட்றோங்க. மேலே ஒரு வெயிட் வைக்கிறோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தம் ஆகிற வரலையும் வெயிட் பண்ணலாங்க.
அப்புறம் திருப்பி பாரு.
இப்போ தம் வச்சது பிரியாணி தம் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு பாருங்க மக்களே, இன்னும் தம் ஆகலை. ஸோ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம் ஆக. இப்போ தம் ஆயிடுச்சான்ட்டு தம் ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு
ம்.
பாருங்க மக்களே, சாப்பிட்டு பாருங்கள் பிரியாணி எவ்வளோ ருசியாக வந்துருக்குன்ட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.